அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tamil Nadu municipal administration and water supply department சம்பந்தமாக சில முக்கியமான பதிவுகளையும் நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான முறையான ஆன்சரையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் அதில் வந்து பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வெளியானது. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அறிவிப்பு வெளியானது வந்து கடந்த நவம்பர் மாதம் ஃபோர்டீன்த் அன்னைக்கு வெளியாச்சு. உங்கள் அனைவருக்கும் தெரியும். எக்ஸாம் வந்து நம்மளுடைய இருபது இருபத்தி ஒம்பது முப்பது ஜூன் இருபத்தி ஒம்பது ஜூனு முப்பது ஜூனு ஜூலை ஆறாம் தேதி எக்ஸாம் நடந்துச்சு. எக்ஸாம் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இருபது ஒம்பது செப்டம்பர் மாதம் எக்ஸாம் ரிசல்ட்டு வெளியிட்டாங்க. செப்டம்பர் இருபது எக்ஸாம் ரிசல்ட் வெளியிட்ட உடனே பிஇ முடித்தவங்களுக்கு அக்டோபர் ஏழுலேருந்து அந்த இன்டர்வியூக்கான இது அழைப்பாணை கொடுத்தாங்க. அக்டோபர் ஏழுலேருந்து பதினெட்டு வரைக்கும். அப்புறம் டிப்ளமோ முடித்தவங்களுக்கு இருபத்தி ஒன்று அக்டோபர்லேருந்து நவம்பர் பதினாலு வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் அந்த இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு. இதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிப்ளமோ முடித்தவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ பேஜும் பிஇ முடித்தவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ பேஜும் கொடுத்து இன்னைக்கோட லாஸ்ட் டேட் முடிஞ்சுச்சு ஃபைனலாக. இதில் என்ன ஒரு முக்கியமான மேட்ரு அப்படின்னா, நம்மளுடைய சென்னையில் நடந்த இந்த பெரும் மழை காரணமாக அக்டோபர் பதினஞ்சு, அக்டோபர் பதினாறு, அக்டோபர் பதினேழு, அக்டோபர் பதினெட்டு இந்த நான்கு நாட்களில் யாருக்கு எக்ஸாம் இருந்துச்சோ அவங்களுக்கான இன்டர்வியூ மட்டும் பின்னால் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குற அந்த மஞ்சள் கலரில் உள்ள இன்டிமேஷன். ஸோ பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த நான்கு நாட்களில் யாருக்கெல்லாம் இன்டர்வியூ நடக்க வேண்டி இருந்துச்சோ டிகிரி லெவலில், பிஇ லெவலில் அவங்களுக்கு நாங்கள் வந்து ரிவைஸ்டு டேட்டை நாங்கள் பின்னால் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் அவங்க இதில் அப்டேட் பண்ணலை ஃபஸ்ட்டு. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க இந்த இது கால்ஃபர் பண்ணாங்க இல்லையா, இந்த இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ கால்ஃபர் பண்ண அக்டோபர் ஏழுலேருந்து நவம்பர் பதினாலு இன்னைக்கு வரைக்கும் இந்த பிட்வீன் கேப்பில், அது பிஇக்கான இன்டர்வியூயோ டிப்ளமோக்கான இன்டர்வியூயோ, இந்த பிட்வீன் கேப்பில் ஏதாவது மற்ற எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியோ இல்லை வேற எஸ்எஸ்சியோ யூபிஎஸ்சியோ இல்லை பிற ஸ்டேட்டில் உள்ள ஏதாவது தேர்வுகள் இருந்துச்சுன்னா அவங்க நீங்கள் வந்து எங்களுக்கு மெயில் பண்ணுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கான அந்த தேதியை மாற்றி வைக்கிறோம்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று பத்தில் டிஎன்பிஎஸ்சியோடைய கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனுடைய எக்ஸாம் நடந்துச்சு. அதனால அந்த தேர்வை மாற்றி வைப்போம், மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாரும் கமெண்ட்ல கேட்க கேள்வி என்னன்னா, இந்த நான்கு நாட்களில் போஸ்ட்போன் பண்ண எக்ஸாமு என்னைக்கு வைப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சில பேர் வந்து நாளைக்கே வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது குறித்து இவங்க எந்த விதமான முறையான அப்டேட்டும் இவங்க பண்ணலை. நம்மளும் இன்னைக்கு இன்னைக்கு கூட இன்டர்வியூ முடியுது, ஏதாவது அப்டேட் பண்ணுவாங்களான்னு பார்த்தோம், ஒன்றும் இல்லை. ஆனால் சில பேர் என்ன கமெண்ட்ல போட்டிருக்காங்க அப்படின்னா, எனக்கு வந்து பதினஞ்சு பதினொன்று எனக்கு வந்து என்னை இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த நான்கு நாட்களில் இன்டர்வியூ போஸ்ட்போன் ஆச்சு இல்லையா, ஸோ அவங்க பிஇ லெவலில் உள்ளவங்க உங்களுக்கு ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கமெண்ட்ல நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. செகண்டு, அந்த இருபத்தி ஒன்று பத்தில் வந்து எக்ஸாம் இருந்துச்சு இல்லையா, அந்த நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு, அந்த டேட்டை மாற்றி வச்சிருக்காங்களா? இருபத்தி ஒன்று பத்தில் யாரு போனான்னா நம்மளுடைய டிப்ளமோ லெவலில் உள்ளவங்களுடைய இன்டர்வியூ தான் வந்துச்சு. ஸோ அந்த டேட்டில் யாருக்காவது எக்ஸாம் இந்த இங்கே வந்த பிறகு இருபத்தி ஒன்று பத்தில் T N P S C A exam A exam இருந்தனால நீங்கள் மெயில் பண்ணி அவங்க வந்து உங்களுக்கு நாங்கள் பின்னால் வந்து வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்களா, அது நமக்கு தெரியலை. ஸோ அதனால என்ன அப்படின்னா, ரியாலிட்டி இந்த TNMAWS உடைய இன்டர்வியூ ஆனது கடந்த ஏழாம் தேதி அக்டோபரில் ஆரம்பித்து பதினாலு நவம்பர் இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நான்கு நாட்களில் யாருக்கெல்லாம் போஸ்ட் பண்ணாச்சோ அவங்களுக்கு இவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தான். ஆனால் நமக்கு தெரிஞ்சு இல்லை. சில பேர் ஆமாங்கிறாங்க, சில பேர் இல்லைங்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் எந்த விதமான லிங்க்குமே தரல, அவங்க டேட்டு மாற்றினதுக்கான எதுவும் வரல. இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, இந்த இன்டர்வியூ நடந்து முடிஞ்ச பிறகு தான் நான் பேசணும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த இன்டர்வியூ எப்படி இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க இல்லையா, இப்போ இந்த அக்டோபர் ஏழுலேருந்து இந்த அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் பிஇ முடித்தவங்களும், இருபத்தி ஒன்று பத்துலேருந்து பதினாலு நவம்பர் வரைக்கும் பிஇ டிப்ளமோ முடிச்சவங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. இதில் உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது?
டிஎன்பிஎஸ்சியில் ஏஇ எக்ஸாம் மூலமாக இன்டர்வியூ போனாங்க இல்லையா ப்ரீவியஸாக, அவங்களுக்கு அவங்கக்கிட்ட போய் டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்ல எப்படி இன்டர்வியூ கால் பண்ணாங்க அப்படின்னு உங்கள் அனுபவத்தை நீங்கள் ஷேர் பண்ணீங்களா? அதில் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி இன்டர்வியூ வச்சாங்க, டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்ல எப்படி இன்டர்வியூ வச்சாங்க, எவ்வளவு நேரம் ஒரு ஆளுக்கு இன்டர்வியூ செலக்ட் பண்ணாங்க, ஒவ்வொரு ஆளுக்கும் என்ன எந்த மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி பண்ணீங்களா? அப்படி பண்ணாதான் உங்களுக்கு தெரியும் இந்த இன்டர்வியூடைய குவாலிட்டி ஆஃப் இன்டர்வியூ எப்படி இருக்குது அப்படின்னு. நிறையா பேர் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லும்போது, நிறையா பேர் நம்மகிட்ட தகவல் சொல்லும்போது, சார் பேசிக் கேட்டாங்க, இது கேட்டாங்க, அது கேட்டாங்க சொல்கிறாங்களா, ஓகே. நம்ம அதை வந்து நம்ம வந்து முனிசிபல் டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்னுடைய இன்டர்வியூ மாடலானது டிஎன்பிஎஸ்சியோட இன்டர்வியூக்கு குவாலிட்டிக்கு ஈக்குவலாக இருந்துச்சா அப்படின்னு நீங்கள் வந்து அதை வந்து இருந்துச்சா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன அப்படின்னா, இந்த இன்டர்வியூவோட உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு, அனுபவம் எப்படி இருக்குது, அவங்க வந்து எந்த மாதிரியாக உங்களை அப்ரோச் பண்ணாங்க, உங்களுடைய ஏதாவது உங்களுடைய இந்த இன்டர்வியூ போனனால அவங்க கேட்கக்கூடிய அந்த கேள்விகள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா, அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா நம்ம அதை வச்சு பல முக்கியமான இன்ஃபர்மேஷன் நம்ம வீடியோவாக நம்ம அடுத்த அடுத்த வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் கடந்த ஒன்றரை மாதங்களாக, அதா அதாவது ஒரு ஒரு மாதம் ஏழு நாட்களுக்கு மேல் நடந்த இந்த இன்டர்வியூ வந்து இன்னைக்கு இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. இந்த நான்கு நாட்களுக்கான இன்டர்வியூ எப்போ நடக்கும்னு இன்னும் இன்டிமேட் பண்ணலை. தெரிஞ்சால் நீ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீ இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணினவங்க, இந்த யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அந்த மற்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கமெண்ட்டில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். அதன் மூலமாக பல முக்கியமான தகவல்களை நம்ம வந்து அடுத்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அது எல்லாருக்கும் பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க அடுத்த கட்டம் என்ன, எப்போ இவங்க அந்த நீங்கள் செலக்ட் பண்ணீங்க இல்லையா அந்த ஆர்டரு, இந்த போஸ்ட் ஆஃப் ப்ரிஃபரன்ஸு, அதை வச்சு போஸ்டிங் போட போகிறாங்களா, அதுக்கு முத நாம அவங்களுக்கு ஒரு மெயில் பண்ணணும். கவுன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கவுன்சிலிங் வைக்க சொல்லி மெயில் பண்ணுங்க அப்படின்னு இருக்கேன். ஸோ தயவுசெய்து இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாரும் கவுன்சிலிங் வைக்க சொல்லி நீங்கள் வந்து அவங்களுக்கு மெயில் பண்ணுங்க. அதுதான் மிக முக்கியமானது. கவுன்சிலிங் வச்சா தான் ஒரு ப்ராப்பரான இருக்கும். ஸோ கவுன்சிலிங் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா, அடுத்து என்ன அப்டேட் வரும், இன்டர்வியூ மார்க்கு, எக்ஸாம் மார்க்கு டோட்டலாக வெளியிடுவாங்களா, யார் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த்து, அவங்க கம்யூனிட்டி, அவங்களுடைய இப்போ எந்த இதில் அவங்க செலக்ட் பண்ணாங்க, அது எல்லாம் அந்த மாதிரி வரிசையாக போடுவாங்களா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு நமக்கு விடை தெரியணும். டிஎன்பிஎஸ்சி மாதிரி இவங்க இதை இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு இவங்க வந்து எந்த இதெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம நம்ம தெரியாது இல்லையா? அதனால நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு இந்த எக்ஸாம் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாரும் தயவு செய்து அவங்களுக்கு மெயில் பண்ணுங்க. சார் கவுன்சிலிங் வையுங்க. அப்படி கவுன்சிலிங் வைக்க முடியலன்னா கூட எக்ஸாமில் ஒவ்வொருத்தரும் எக்ஸாமில் வாங்கின மார்க் எவ்வளவு, இன்டர்வியூ வாங்கின மார்க் எவ்வளவு, டோட்டல் மார்க் எவ்வளவுன்னு ப உங்களுடைய வெப்சைட்டில் ஓப்பனாக வந்து பதிவு பண்ணுங்க அப்படின்னு மெயில் பண்ணுங்க. அதாவது நம்ம நமக்கு நம்மளுடைய தேவைகள் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம். அதை ஃபாலோ பண்ணுறது பண்ணாதது அவங்க. ஆனால் உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுக்கு தேவையான உதவிகளையும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்கள் நீங்கள் கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுங்கள். நம்ம வந்து நம்மளால் என்ன முடியுமோ நம்ம அதை வந்து என்ன பண்ணலாம், ஸோ நம்ம செய்யலாம். ஸோ இதுதான் வந்து இது. ஸோ எல்லாருமே கேட்குறாங்க, சார் டேட்டு எப்போ சார் வரும், அடுத்து எப்போ சார் இது வரும், இந்த டேட்டு மாறுச்சு அப்படின்னு. ஸோ அஃபீஷியலாக எந்த அப்டேட்டும் இல்லை. பதினஞ்சாம் தேதி நாளைக்கு எங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காப்புல. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியலை. ஸோ அதனால் இந்த எம்ஏடபிள்யூஎஸ்ல நடந்து முடிஞ்ச இன்டர்வியூவில் உங்கள் அனுபவம் குவாலிட்டியாக வந்து டி இந்த இன்டர்வியூ எப்படி இருந்துச்சு, டிஎன்பிஎஸ்சி இன்டர்வியூ எப்படி இருந்துச்சு, எவ்வளவு அந்த இன்டர்வியூ பேட்டர்ன் என்ன, இந்த இன்டர்வியூ பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற ஒரு ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் மூலமாக தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கான வீடியோ நம்ம வந்து அப்லோட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமே. ஸோ பல முக்கியமான பல முக்கியமான நல்ல தகவல்களை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் வந்து இந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் இன்டர் அட்டன் பண்ணாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். நல்ல நல்ல முக்கியமான பல பதிவுகள் வந்து நம்ம சேனலில் வரும். Thank you.